Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
உன்னை மரணத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய தத்துவங்களின் மீது உங்களுடைய கோபத்தை செலுத்து. குழந்தை பெற்றுக்கொள்வதற்காக உடல் உறவு செய்வது, அது கூட எந்த வயதிற்குள் செய்வது, இது எல்லாமே திருவருட்பா உரைநடையில இருக்கு. இதை கடந்து செய்யக்கூடிய புணர்ச்சிகள் அனைத்துமே சுத்த சன்மார்க்கத்திற்கு உள்ளே நுழைந்து ஐயா சொன்ன அந்த பேரின்ப பெருவாழ்வை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒழுக்கங்கள் அனைத்தும் எந்த விதமான சமரசத்திற்கும் இடம் இல்லாமல்
காம்ப்ரமைஸே இல்லை.
மனித தேகத்திற்குள் வந்த பிறகு அந்த ஆன்மா என்பது ஜீவனாக மாற்றப்படுகிறது. அந்த ஜீவன்லையும் ஐயா ரெண்டு ஜீவன் இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு ஜீவன் சாதாரண ஜீவன் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புருவ மத்தியில இருக்கு. விசேஷ ஜீவனாக இந்த கண்டத்துல இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜீவன் ஒருத்தர் மரணம் அடையும் பொழுது அழிஞ்சு போயிடுது. ஆனா இந்த சாதாரண ஜீவன் புருவ மத்தியில இருப்பது அழிவதில்லை. அது மீண்டும் அடுத்த பிறவிக்கு போகும்போது ஆன்மாவாக திரும்ப பூச்சியின் நானும் ஒண்ணுன்னு நினைச்சு அந்த பூச்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவுல சபை இருக்குன்னு நான் நினைச்சு அந்த சபைக்குள்ள இறைவன் இருப்பதாக அதன் உள்ளொளியே பதியாகவும் இறைவனா இருப்பதை கண்டு அதை நான் பார்க்கணும், பார்த்து நான் பூரணமாக நிற்றல். இதெல்லாம் நம்ம நிலையில சாத்தியமே இல்லை, நாம் முயற்சி பண்ணி அடையவே முடியாது. கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம், இந்த ஆறு குணங்களையும் எவர் ஒருவர் பின்பற்றி அதில் பூரணத்துவம் அடைகிறாரோ அவர் சமய சன்மார்க்கத்தில்.
ஐபிசி மெய்யன்பர்களுக்கு வணக்கம். அருட்பெருஞ்சோதின்ற சீரியஸ் வழியாக சன்மார்க்கத்தோட தத்துவங்கள்லாம் வந்து டீகோட் பண்ணி நம்ம ஒவ்வொரு வாரமும் தெரிஞ்சிட்ருக்கோம். சன்மார்க்கத்தில் ஆழங்கால் பட்ட காஞ்சிபுரம் செந்தில்குமார் ஐயாவை இன்றைக்கும் மீட் பண்ண போகிறோம். வணக்கங்க.
வணக்கம். ஏன் உணவு எப்படி இருக்கணும், உணர்வுகள் ஏன் இப்படி இருக்கணும்? இப்படியெல்லாம் இருந்தா ஐயா சொன்ன அந்த மூணு மணி நேர தூக்கங்கிறது போதுமானது தான். அது இல்லாத பொழுது இந்த உடல் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக அதிகமான உணவையும் அதிகமான தூக்கத்தையும் எடுத்துக்கொள்ளும். அதனால் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. அப்படி கோபம் வந்ததுன்னா உன்னுடைய தத்துவங்கள் இருக்கு இல்லையா, உன்னை மரணத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய தத்துவங்களின் மீது உங்களுடைய கோபத்தை செலுத்து அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அதற்கடுத்து கடைசி உணர்ச்சியாக ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அக்கிரம அதிக்கிரம புணர்ச்சி செய்யாதிருத்தல். இது காமத்தை பற்றி, செக்ஸை பற்றி ஐயா சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான்கு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுவது அதமம், எட்டு நாளைக்கு ஒன்று தடவை மத்தியமம், பதினைந்து நாளுக்கு ஒரு தடவை பண்ணுவது உத்தமம் அப்படின்னு சொல்றாங்க. இதை இந்த ஒழுக்கத்திலையும் கொண்டு வந்து ஐயா வைக்கிறாங்க. அக்கிரமம் அதிக்கிரமம், அதாவது குழந்தை பெற்றுக்கொள்வதற்காக உடல் உறவு செய்வது, அது கூட எந்த வயதிற்குள் செய்வது, இது எல்லாமே திருவருட்பா உரைநடையில இருக்கு. இதை கடந்து செய்யக்கூடிய புணர்ச்சிகள் அனைத்துமே அக்கிரமத்திலும் அதிக்கிரமத்திலும் தான் வரும். பகலில் உடலுறவு செய்யக்கூடாது, இதெல்லாம் அக்கிரம அதிக்கிரம புணர்ச்சியில வரும். இது செய்யாம இருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இது எல்லாமே கரண ஒழுக்கத்தில் வந்து நிற்கும். இப்ப நான் சொன்ன இந்திரிய ஒழுக்கங்கள் அனைத்தும் கரண ஒழுக்கங்கள் அனைத்தும், இது ரெண்டையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க நம்முடைய உணர்வுகள் சார்ந்ததாகவும் நம்முடைய உணவுகள் சார்ந்ததாகவும் நம்முடைய குணங்களை மாற்றி அமைப்பது சார்ந்ததாகவும் தான் இருக்கும். ஏன் இப்போ இதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முக்கியத்துவம் கொடுத்தால்தான் உங்களால் இந்த உடம்பை பேணி பராமரித்து பாதுகாத்து அழைத்து செல்ல முடியும். இல்லை என்றால் இந்த உடல் அறுபது வயதிலோ எழுபது வயதிலோ எண்பது வயதிலோ பழுதடையத்தான் செய்யும், மரணம் வரத்தான் செய்யும். மரணத்தில் இருந்து நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சுத்த சன்மார்க்கத்திற்கு உள்ளே நுழைந்து ஐயா சொன்ன அந்த பேரின்ப பெருவாழ்வை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒழுக்கங்கள் அனைத்தும் எந்த விதமான சமரசத்திற்கும் இடம் இல்லாமல் கிடையவே கிடையாது.
ம் காம்ப்ரமைஸே இல்லை,
அப்படியே தான் பின்பற்ற வேண்டும். இதை சொல்லும்போது சில பேர் கேட்பாங்க, Vallalar க்கு அப்புறம் இதையெல்லாம் யார் பின்பற்றிட்டாங்க, யார் ஒளி உடல் அடைஞ்சிட்டாங்க சன்மார்க்க? அதுக்கு தான் சொன்னேன், பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல். ஐயா சொல்லியிருக்கார், அடுத்தவங்களை பத்தின பேச்சே உங்களுக்கு கிடையாது.
தேவையே இல்லை,
Vallalar னு ஒருத்தர் இந்த மண்ணில் பிறந்தார், ராமலிங்கம் என்னும் திருநாமம் கொண்டு அழைக்கப்பட்டார். அவர் தன்னுடைய உடலை பாதுகாத்தார், தவம் புரிந்தார், இறைவனை நோக்கி பக்தியோடு இருந்தார், ஒழுக்கத்தோடு இருந்தார், அவர் மரணத்தை ஜெயித்தார். ஐயாவைத்தான் ரோல் மாடலா எடுத்துக்கிறணும். நான் அடைந்ததை நீங்களும் அடைய முடியும்னு ஐயா சொல்றாங்க. என்னை உங்களில் ஒருவன் என கொள்கன்னு ஐயா சொல்றாங்க. அப்போ ஐயா நம்மள ஒருத்தர்னா ஐயா அடைஞ்சாரே, அப்ப நம்மளால அடைய முடியலையா? ஐயாவை தான் எடுத்துக்கணுமே ஒழிய ஐயாவுக்கு பின் யார் அடைஞ்சாங்க யார் அடைஞ்சாங்கிற கேள்வியே அர்த்தமற்ற கேள்வி. யார் அடைஞ்சாங்கன்னு கேட்காதீங்க, நீங்க அடைங்க.
தேடவே தேவையில்லை.
ஐயாவில் சொல்லியிருக்காருல்ல, செந்தில் அடைஞ்சாரா இன்னொருத்தர் அடைஞ்சாரான்னு கேட்க. ஏன்னா நாங்கள் அதற்குண்டான முயற்சிகள்ல தான் இருக்கிறோம், வெற்றி பெறுவோம் நிச்சயமா நம்புறோம். சரிங்களா? ஐயாவுடைய அருள் இருக்கு, நாங்கள் பின்பற்றிருக்கோம். இடையில சில சர்க்கல்கள் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், இல்லைன்னா சொல்லலை. நீங்க அடைங்க. ஐயா நம்ம சொல்ல வர்றது எல்லாமே நீங்க அடையணுங்கிறதுக்காக ஐயா சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை ஒரு கருவியாக இருந்து எடுத்து சொல்லி கொண்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். நீங்க ஐயாவை பின்பற்றினால் நிச்சயமாக அடைய முடியும். இது கரண ஒழுக்கம்.
ஐயா, நான்கு ஒழுக்கத்தில் இரண்டு ஒழுக்கங்கள் முடிஞ்சது, அடுத்து இரண்டு ஒழுக்கங்கள்.
அடுத்து சொல்லப்படக்கூடிய இரண்டு ஒழுக்கங்களும், ஒன்று ஜீவ ஒழுக்கம், இன்னொன்று ஆன்ம ஒழுக்கம். அப்படி இரண்டு ஒழுக்கங்கள் ஐயா கொடுக்குறாங்க. இந்த இரண்டு ஒழுக்கங்களும் மனிதர்களால் முயற்சி செய்து அடையக்கூடிய ஒழுக்கங்கள் இல்லை.
இதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, ஜீவன் வேற ஆன்மா வேறீங்களா?
ஆமாம், அதாவது முதல்ல ஒழுக்கத்தை முடிச்சிடுவோம், அப்புறம் சொல்லுவேன். ஆன்மாங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறவி எடுப்பதற்கு முன்னால் வரைக்கும் அதற்கு பெயர் ஆன்மா.
மனித தேகத்திற்குள் வந்த பிறகு அந்த ஆன்மா என்பது ஜீவனாக மாற்றப்படுகிறது. அந்த ஜீவன்லையும் ஐயா ரெண்டு ஜீவன் இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு ஜீவன் சாதாரண ஜீவன், இன்னொரு ஜீவன் விசேஷ ஜீவன் அப்படின்னு ரெண்டு ஜீவன் இருக்கிறதா கொடுக்குறாங்க. இதில் நிறையா கேள்விகள்லாம் எங்களுக்கே உண்டு. ஒரு ஆன்மா தான் வருது, ஆனால் உள்ளே வந்தவுடனே அந்த ஜீவன் இரண்டு ஜீவனாக பிரிகிறது. சாதாரண ஜீவன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புருவ மத்தியில் இருக்குது. விசேஷ ஜீவன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டத்தில் இருக்கிறதா ஐயா சொல்கிறாங்க. ஒரு மனிதர் இறந்த பொழுது நம்ம எல்லாம் சாதாரணங்கிறது சாதாரண இருப்பான் இல்லை, அதுதான் பெரிய விஷயம். இந்த விசேஷ ஜீவனாக இந்த கண்டத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜீவன் ஒருத்தர் மரணம் அடையும் பொழுது அழிஞ்சு போயிட்டுது. ஆனால் இந்த சாதாரண ஜீவன் புருவ மத்தியில் இருப்பது அழிவதில்லை. அது மீண்டும் அடுத்த பிறவிக்கு போகும்போது ஆன்மாவாக திரும்ப போக ஆரம்பிச்சிடுது. ஆக அந்த ஜீவ ஒழுக்கம் ஆன்ம ஒழுக்கம், ஜீவன் ஆன்மாவுக்கும் பெருசாக வேறுபாடு கிடையாது, ஒரு சின்ன வேறுபாடு தான் ஐயா கொடுக்குறாங்க. இப்போ அந்த ஒழுக்கத்தில் அப்படின்னு வரும் பொழுது ஜீவ ஒழுக்கம் அப்படின்னு என்னன்னா, எல்லா மனிதரிடத்தும் நீங்கள் நான் அமெரிக்காவில் இருக்கிறவர், ஐரோப்பாவில் இருக்கிறவர், இலங்கையில் இருக்கிறவர் அப்படிங்கிற எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லா மனிதரிடத்தும் ஜாதி, சமயம், மதம், ஆசிரமம், கோத்திரம், சூத்திரம், குலம், சாத்திரம், தேசமார்க்கம், உயர்வு தாழ்வு முதலியனவாகிய பேதம் அற்று தானாக நிற்றலாம். ரொம்ப எளிமைங்க. ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்திற்குரிய எல்லா மனிதர்களின் மீதும் இது ஜீவ ஒழுக்கத்துல பண்ணக்கூடியது. இப்ப நீங்க மனிதரா இருக்கிறீங்க, ஜீவனா இருக்கிறீங்க. ஜீவ ஒழுக்கத்துல என்னன்னா, எந்த மனிதராக இருந்தாலும் அவர்கிட்ட ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க, சமயம் பார்க்காதீங்க, அவர் என்ன ஆசிரமம்னு பார்க்காதீங்க, அவர் என்ன கோத்திரம், அவர் என்ன குலம், அவர் என்ன சாத்திரம், அவர் எந்த நாடு, இந்த எந்த உயர்வு தாழ்வு எதையுமே பார்க்காமல் தானாக நிற்றல். ஒன்றும் இல்லைங்க, நானும் வடகொரியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் ரெண்டு பேரும் ஒன்று தான், நானும் ஈழத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் ரெண்டு பேரும் ஒன்று தான். இப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள வரணும். இந்த உணர்வு நமக்கு வருமா? நாமளுமே செஞ்சு அடைய முடியுமா? அதாவது வார்த்தைகள்ல சொல்லிடலாம், வார்த்தைகள் நம்ம என்ன சொல்லலாம், எல்லா மனுஷரும் ஒன்று தான்ப்பா, எல்லா உடம்புல இருக்கிற ரத்தம் ஒன்று தான் சொல்லணும்.
அதான் சொல்கிறாங்க, யாதும் ஊரே யாவரும் இல்லைன்னா வார்த்தையில தான் சொல்லி வச்சேன்.
ஆனா ஆனா இதை நீங்கள் உணர வேண்டும். தானாக நிற்றல்னு சொல்றாரு. ஒண்ணு இல்லை, ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழருக்கு ஒரு பசின்னு வந்ததுன்னா எனக்கு பசிக்கணும், ஐரோப்பா நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கு கஷ்டமா, இதை உணரக்கூடிய நிலைக்கு ஐயா சொல்றாங்க. அப்ப இதை வந்து நாம முயற்சி செஞ்சு அடைய முடியாது. ஆனால் நீங்கள் இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் முழுமையாக பின்பற்றி இருந்தால் இறைவனுடைய அருளால் இந்த நிலை, இது ஒழுக்கமாக கொடுக்கப்பட்டாலும் கூட இது ஒரு நிலை, இந்த நிலைங்கிறது உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆனா அதுக்கு இந்திரியங்களும் கரணங்களும் செம்மையாக இருந்திருக்க வேண்டும்.
இதுக்கடுத்து ஜீவ ஒழுக்கத்துக்கு ஆன்ம வித்தியாசம் கேட்டீங்களா? ஜீவனுக்கு ஆன்மாவுக்கு வித்தியாசம். ஆன்ம ஒழுக்கம் அப்படின்னு வரும்போது ஆன்ம ஒழுக்கம் என்பது எண்பத்து நான்கு லட்சம் யோனி பேதங்களிடத்தும் இரக்கம் வைத்து ஆன்மாவே சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் கண்டு பூரணமாக நிற்றல். அதாவது இந்த உலகத்துல எண்பத்தி நான்கு லட்சம், எண்பத்தி நான்கு நூறாயிரம் சொல்லுவோம், எண்பத்தி நான்கு லட்சம் உயிர்கள் இருக்கிறது. உயிர்கள்னா அது ஒன்னொன்னு ஒரு வகைப்பாடு. இப்போ ஒரு பூச்சி அப்படிங்கிறது இதுல ஒரு வகைப்பாடு. அந்த பூச்சியில நிறைய வகைப்பாடுகள் இருக்கும். நீங்க அதையெல்லாம் கணக்குல சேர்க்காதீங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எண்பத்தி நான்கு லட்சம் உயிர் வகைப்பாடுகளிடமும், யோனினா உயிர், யோனி பேதங்களிடத்தும் இரக்கம் வைத்து, ஏதோ ஒரு பெரிய பாறைக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய ஒரு தேரைங்கிற தவளைக்கு மேல இரக்கம் வைக்கணும். எங்கேயோ சேற்றுல உள்ள சிக்கிக்கிட்டு இருக்க ஒரு சின்ன பூச்சி மீது இரக்கம் வைக்கணும். இந்த உயிர்களிடத்தெல்லாம் இரக்கம் வைத்து ஆன்மாவே சபையாகவும், அந்த ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்கு இல்லையா? இப்போ எனக்கு இங்கே ஆன்மா இருக்கு இல்லையா? அதே போல் அந்த ஒவ்வொரு உயிருக்குள்ள ஆன்மா இருக்கு பாருங்க. அந்த ஆன்மாதான் இறைவன் இருக்கக்கூடிய சபையாக நினைத்து அந்த சபைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அதன் உள் ஒளியே, ஏன்னா ஐயா தெளிவாக சொல்றாங்க, இறைவன் மனித தேகத்தில் எவ்வாறாக இருக்கிறான் என்று கேட்டால் ஆன்மாவிற்குள்ளே ஞான சபையில் உள் ஒளியாக இருக்கிறான், ஜோதியாக இருக்கிறான் அப்படி சொல்றாங்க. அப்போ ஒரு பூச்சி இருக்கு, அந்த பூச்சியும் மேலே இரக்கம் வச்சு பூச்சியும் நானும் ஒண்ணுன்னு நினைச்சு அந்த பூச்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவுல சபை இருக்குன்னு நான் நினைச்சு அந்த சபைக்குள்ள இறைவன் இருப்பதாக அதன் உள்ளொளியே பதியாகவும் இறைவனா இருப்பதை கண்டு அதை நான் பார்க்கணும், பார்த்து நான் பூரணமாக நிற்றல். இதெல்லாம் நம்ம நிலையில சாத்தியமே இல்லை, நாம முயற்சி பண்ணி அடையவே முடியாது. நமக்கு பூச்சியவே தெரியாது. எத்தனை பூச்சிகள் இருக்கு, கடலுக்குள்ள எவ்வளவு உயிரினங்கள் இருக்கு, அதுக்குள்ள எங்க ஆன்மா இருக்குன்னு எப்படி தெரியும்? நமக்கே நம்ம தேகத்துக்குள்ள ஆன்மா புருவமத்தில் இருக்குதுன்னு நாம் சொல்றோமே ஒழிய அதை அனுபவிக்காத வரையில் நாம் தியரியாகத்தான் சொல்லி கொண்டு இருப்போம். அப்ப அதை அனுபவிச்சு தான் நம்ம அடைய முடியும். அப்ப இந்த ஆன்ம ஒழுக்கம், அப்ப ஜீவ ஒழுக்கத்தை ஆன்ம ஒழுக்கத்தை வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? ஜீவ ஒழுக்கம் என்பது மனிதர்களிடம் எந்த விதமான பேதமும் பார்க்காமல் நிற்பது ஜீவ ஒழுக்கம். ஆன்ம ஒழுக்கம் என்பது எந்த உயிர்களிடத்தும் பேதம் பார்க்காமல் அப்படியே பூரணமாக நிற்ற, இது கிட்டத்தட்ட இறைநிலையை அடைவதுதான். இந்த இரண்டு ஒழுக்கங்களையும் இறையருள் நமக்கு கொடுக்கும். இறைவன் கொடுத்துருவார். நீங்க இந்திரியங்களையும் கரணங்களையும் இதற்கு பக்குவப்படுத்தி கொண்டால், பழக்கப்படுத்தி கொண்டால் முழுமையா எங்கே போய் நம்ம நிற்போம்னா இந்த ஆன்ம ஒழுக்கத்தில் கொண்டு போய் நம்ம நின்றுடுவோம். அது இறையருள் நம்மளை எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து விடும். இதுதான் வள்ளல் பெருமா சொன்ன நான்கு வகையான ஒழுக்கங்கள். இந்த ஒழுக்கங்களை நாம் பின்பற்றணும், அருளை அடையணும். இதெல்லாம் பின்பற்றினால்தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு உள்ளே நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்றே பொருள்.
இங்கே நிறைய பேசும்போது நான் மரணத்தை பற்றியே தான் நிறையா பேசுகிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. மரணமில்லா பெருவாழ்வு பற்றி தான் பேசுகிறேன், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறோம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறவங்களுக்கு சுத்த sanmarkkam கிடையாதுங்க.
தேவையே இல்லை.
நான் தெளிவாக சொல்லுவேன் சுத்த sanmarkkam. ஏன்னா ஐயா அப்படி சொல்லலை, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக நான் இருந்துட்டு போவேன், என்னுடைய ஜாதி உய உயர்ந்தது, என்னுடைய மதம் உயர்ந்தது, என்னுடைய சமயம் உயர்ந்தது நினைக்கிறவங்களுக்கு சன்மார்க்கத்திற்குள்ள இடமே கிடையாது. கேட்டு க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் அதையெல்லாம் விட்டு விட்டு நான் vallalar ஐ போல் ஒரு பிறவி ஞானி, ஒரு மகான், ஒரு துறவி, இறைநிலையை அடைந்தவர், இறைவனாகவே மாறியவர், ஐந்தொழில் ஆற்றலை கையில் வைத்திருக்கிறவர், இவ்வளோ பெரிய பொக்கிசத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாருன்னா குறைஞ்சபட்சம் நம்ம படிக்கவாது வேணும்ல. படிக்கணும், அதை புரிஞ்சுக்கிறணும், அதை பின்பற்றணும். இதெல்லாம் பின்பற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளும் வள்ளல் பெருமானாருடைய அருளும் நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போ ஒரு ஒரு சன்மார்க்கத்துக்குள்ளே நுழையிறாங்க, கற்றுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு படிநிலைகள்லாம் இருக்கணுங்களே. இப்போ ஸ்கூல் படிக்கும் போதே ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது போகும்போது சன்மார்க்கத்துக்கு படிநிலையெல்லாம் இருக்குங்களா?
உண்டு. வள்ளல் பெருமானார் சொன்ன sanmarkkam என்பது, இது ஏற்கனவே ஒருத்தர் பதிவில் போட்டிருந்தார், sanmarkkam ஒன்றும் vallalar கண்டுபிடிச்சதில்லை, அதற்கு முன்னாடியே இருந்ததுதான். உண்மைதான். வள்ளல் பெருமானார் சன்மார்க்கத்தை புதிதாக கண்டுபிடிக்கவில்லை. ஏன்னா ஐயா ஒரு பாடலே சொல்றாங்க, ஆன்ற sanmarkkam அணிபெற எனைத்தான் அப்படின்னு ஐயாவே சொல்றாங்க. ஏற்கனவே இருந்த sanmarkkam தான். நான் ஏற்கனவே இருந்தது சன்மார்க்கமாக இருந்தது. இந்த சன்மார்க்கத்தை ஐயா சமரச சுத்த சத்திய சன்மார்க்கமாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். சுருக்கமாக சொல்றது சுத்த sanmarkkam அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சமரச சத்தியங்கிற வார்த்தையை வழக்கத்தில் அதிகமாக பயன்படுத்தல. ஆனால் ஐயா சொன்னது சமரச சுத்த சத்திய sanmarkkam. இதான் ஐயா வச்ச சங்கத்துக்கும் பேர் இப்படி தான் வரும், sanmarkka சங்கம் அப்படின்னு வந்து நிற்கும். இப்போ இந்த சுத்த சன்மார்க்கத்திற்குள்ளே வரணும் அப்படின்னா, இப்போ சுத்த சன்மார்க்கங்கிற படிப்பை ஒரு கல்லூரி படிப்புன்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன். சுத்த சன்மார்க்கத்திற்கு வருவதற்கு முன்னால் மத sanmarkkam, சமய sanmarkkam அப்படின்னு இரண்டு சன்மார்க்கங்கள் உண்டு.
மத sanmarkkam, சமய sanmarkkam.
ஆமாம், முதல்ல சமய sanmarkkam. சமய சன்மார்க்கங்கிறத ஒரு பத்தாம் வகுப்பு படிப்புன்னு வச்சுக்கோங்களேன். மத சன்மார்க்கங்கிறத பன்னிரெண்டாம் வகுப்பு படிப்புன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் தான் கல்லூரியில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். இல்லை, கல்லூரி படிப்பு என்பது சுத்த sanmarkkam. அப்போது சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வரணும்னா அதுக்கு முன்னாடி சமய சன்மார்க்கத்திலும் மத சன்மார்க்கத்திலும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சரி, இந்த சமய சன்மார்க்கம்னா என்ன? இப்போ இந்த உலகியல்ல சொல்கிறோம் இல்லையா, சைவம் வைணவம் முதலான ஆறு சமயங்கள் தான் சமய சன்மார்க்கமான்னு பார்த்தா, இதில் சொல்லப்பட்டிருக்க சமயம்ங்கிற வார்த்தைக்கும் மதம்ங்கிற வார்த்தைக்கும் அதற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
ஆறு சமயங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
எந்த சம்பந்தமும் கிடையாது. சமய sanmarkkam என்றால் என்னன்னா, குணங்களைத்தான் அடிப்படையாக ஐயா இங்கே வைக்கிறார். கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம், இந்த ஆறு குணங்களையும் எவர் ஒருவர் பின்பற்றி அதில் பூரணத்துவம் அடைகிறாரோ அவர் சமய சன்மார்க்கத்தில் தேர்ச்சி பெற்று விட்டார் அப்படின்னு அர்த்தம்.
இந்த அருட்பெருஞ்சோதி சீரியஸில் vallalar பற்றியும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பற்றியும் அவருடைய கருத்துக்கள் பற்றியும் நிறைய தெரிஞ்சிட்டே வரோம். தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம் அடுத்த பதிவில். நன்றி.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.